வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Joe Poultry Farmல என்னடா முருங்கைக்கீரையை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம கோழி குஞ்சுகள்லாம் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறதுக்கு காரணம் இது ஒரு முக்கியமான காரணம். ஆமாம், இது யாரும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. அதாவது நமக்கு 15 நாள் ஆனாலே நம்ம கோழிகளுக்கு நான் என்ன பண்ணிடுவேன்னா, அந்த முருங்கை இலைகளை போட்டுருவேன். பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ வந்து அவங்க தீவனம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதனால் வந்து முருங்கை இலையை தொட மாட்டாங்க. தீவனத்தை முடிச்சுட்டு ஒரு 15 to 20 மினிட்ஸில் முருங்கை இலையை ஃபுல்லாக காலி பண்ணிடுவாங்க. ஸோ இந்த முருங்கை இலையில நல்ல அயன் இருக்குது, அதனால் நல்ல ஆக்டிவாகவும் இருக்கும் இது உங்களுக்கு. இது வந்து 35 நாளான சோனாலி கோழி குஞ்சுகள் விற்பனைக்கு இருக்கிறது. வேண்டும் என்பவர்கள் திரையில் தெரியும் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற அப்டேட்லாம் உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, நன்றி.